தன் இரண்டு மகன்களுக்கும் திருமணம் செய்து வைத்த பின் மரகதத்தின் வேலைப்பளு சற்று குறைந்தது. வீட்டின் வரவு செலவு, பொருட்களை வாங்குவது, உறவினர் விருந்திற்கு செல்வது என்று வீட்டின் சகலமும் மரகதம் பார்த்து கொண்டாள். வீட்டு வேலைகள் சரிபங்காக மூத்த மருமகள் இளைய மருமகள் இருவருக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டது. அன்று மரகதம் சோஃபாவில் அமர்ந்தபடி தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருந்த சீரியலை பார்த்து கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள். அந்நேரம் மூத்த மருமகள் தேவி தன் இரண்டு கைகளிலும் அழுக்கு கூடையை ஏந்தியபடி அவளை கடந்து சென்றாள். பின்பு சிறிது நேரத்திலேயே சமையலறைக்கு சென்று எப்போதும் போல தனது வேலைகளை செய்யத் தொடங்கினாள். அதனை கவனித்த மாமியார் மரகதம், தேவி தேவி என்று அவளை அழைத்ததும் மரகதத்தின் கணவர் பாண்டி, இப்ப எதுக்கு தேவையில்லாம வேலை செய்யற பொண்ணை கூப்பிடுற? இங்க பாருங்க, நீங்க என்னை எதுவும் கேள்வி கேட்க வேண்டாம், எனக்கு தெரியும் என்றதும், என்னமோ போ என்று பாண்டி சலித்து கொண்டார். சமையலறையில் இளைய மருமகள் கல்பனா, என்னக்கா உங்க மாமியார் காலங்காத்தால உங்க பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க போல என்றதும் மூத்த மருமகள் தேவி, ஏண்டி எனக்கு மட்டும்தான் மாமியாரா, உனக்கு மாமியார் இல்லையா? என்ன இருந்தாலும் இந்த வீட்டு மூத்த மருமகள் என்னமோ நீங்க தானே, என்னை விட உரிமையும் அந்தஸ்தும் உங்களுக்கு தானே இந்த வீட்டுல இருக்கு என்று கூறியதும், ஆமா, இந்த உரிமையையும் அந்தஸ்தையும் வச்சுதான் இத்தனை நாளா இந்த வீட்டுல குப்பை கொட்டினேன் பாரு. இந்த அம்மா எப்போ பெயர் சொல்லி கூப்பிட்டாலும் மனசெல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. எந்த நேரத்துல எந்த வேலையை செய்ய சொல்லி கையில தூக்கி கொடுக்குமோ தெரியல. இப்ப வேற தேவி தேவின்னு இத்தனை முறை கூவுது. இப்ப என்ன வேலையை சொல்லி என்னை என்ன பண்ண போகுதோ தெரியல. சரி சரி என்றதும் கல்பனா, இங்கேயே இப்படி புலம்பிட்டு இருந்தா வேலை நடக்குமா? முதல்ல அங்கே போய் உங்க மாமியார்கிட்ட என்னன்னு கேளுங்க என்று கல்பனா சிரித்துக்கொண்டே அவளை நக்கல் செய்ய சமையலறையிலிருந்து வெளியே வந்த தேவி மாமியார் மரகதத்தை பார்த்து, சொல்லுங்கத்த என்று கூறியதும், ஆமா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்பு ரெண்டு கையிலையும் அழுக்கு துணியை எடுத்துட்டு போறத நான் பார்த்தேன். அதுக்குள்ள எல்லா துணியையும் துவைச்சு முடிச்சிட்டியா? ஆச்சரியமா இருக்கே என்று கேட்டதும், துணியை எதுக்கு கல்லுல துவைக்கணும்? அதான் வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கே, வாஷிங் மிஷின்ல துணியை துவைக்க வேண்டியது தானே என்று நேத்து தான் மாமா என்னிடம் சொன்னாரு. அதனால அவரோட துணியையும் சேர்த்தே வாஷிங் மிஷின்ல போடலாம்னு சொல்லிட்டாரு. அதான் எல்லா துணியையும் வாஷிங் மிஷின்ல துவைக்க போட்டு வந்தேன் என்றாள் தேவி. அதை கேட்ட மாமியார் மரகதம், அவர் சொன்னா நீ உடனே வாஷிங் மிஷின்ல துணியை துவைக்கிறதா? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு உனக்கு தெரியாதா என்ன? வாஷிங் மிஷின்ல துணியை துவைச்சா சீக்கிரத்திலேயே துணி கிழிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்ல, 2000 3000 ரூபாய் காசு போட்டு துணி எடுப்பது எல்லாம் இப்படி 6 மாசத்துல துணியை போட்டு கிழிச்சு சமையல் கட்டுல அடுப்பு துணியா பயன்படுத்துறதுக்கா? முதல்ல துணியை எடுத்து சோப்பு தண்ணியில ஊற வச்சு நல்லா கல்லுல தேய்ச்சி துவைக்கணும், புரிஞ்சுதா என்றதும் மாமனார் பாண்டி, கல்லுல போட்டு துவைக்கிறதுக்கா வாஷிங் மிஷினை கொடுங்க கொடுங்கன்னு ஓ ரெண்டு மருமகள் கிட்டையும் வரதட்சணையா இதையெல்லாம் கேட்டு வாங்கின. இதுக்கு வரதட்சணையாக 2 ஆட்டுக்கல்லையும் துவைக்க 2 துவைக்கிற கல்லையும் வாங்கியிருக்கலாமே என்று சிரித்து கொண்டே கூற அதை பார்த்ததும் கோபமான மாமியார் மரகதம், இங்க பாருங்க, இந்த வீட்டுல யார எங்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். யாருக்கு எந்த வேலைய எப்போ எப்படி கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க ஒண்ணு எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம். இந்த காலத்துல யார் வீட்டுல தான் வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜ் இல்லாம இருக்கு என்று மரகதம் கூறியதும் பாண்டி, பிறகு ஏன் ரெண்டு மருமகளையும் கையில துவைக்க சொல்ற? வாஷிங் மிஷின்ல துணியை துவைக்க வேண்டியது தானே? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னோட துணியை நீங்க தாராளமா வாஷிங் மிஷின்ல துவைக்கலாம் என்று மாமனார் பாண்டி கூறியதும், இந்த வீடை பொறுத்த வரைக்கும் என்னோட ராஜ்யம் மட்டும்தான், என் பேச்சை கேட்டுதான் நீங்க அனைவரும் நடக்கணும் என்று மருமகளை மேலும் கீழும் கண்களால் அளவெடுத்தாள் மரகதம். ஆமா, எப்போதும் ஒருத்தி இங்க சுத்திக்கிட்டு இருப்பாளே, இந்த வீட்டோட இளைய மருமகள் கல்பனா எங்க அவ என்று கேட்டதும் கையில் கரண்டியுடன் வெளியே வந்த கல்பனாவை பார்த்த மரகதம், என்னம்மா நீ இன்னைக்கு என்ன சமைக்க போற? இன்னைக்கு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் பொரிக்கலாம்னு இருக்கேன் த. அப்படியா, சரி சரி, அப்படின்னா கொஞ்சம் பாயாசமும் சேர்த்து வச்சிரு. பாயாசத்துக்கும் அப்பளத்துக்கும் தான் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். பருப்பு நான் சொன்ன மாதிரி மண் சட்டில தானே போட்டு வேக வைக்கிற என்று கேட்டதும் மாமனார் பாண்டி, பட்டிக்காட்டு வாழ்க்கை வாழ்வதற்கு எதுக்காக பட்டணத்துல வந்து குடியேறணும் என்று மீண்டும் நக்கல் அடிக்க தனக்கு இதுதான் சரியான நேரம் என்று புரிந்து கொண்ட மருமகள்கள் தேவி மற்றும் கல்பனா இருவரும் அங்கிருந்து சென்று விட்டனர். அன்று இரவு தேவி தன் குழந்தையை தூங்க வைத்துவிட்டு தன் கணவருடன் தன் அறையில் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது மணி சரியாக 10. அந்நேரம் மாமியார் மரகதம் இரண்டு மருமகள்களின் கதவையும் தட்ட அறைக்குள் அமர்ந்திருந்த மருமகள் தேவி, உங்க அம்மாவுக்கு நேரங்காலமே தெரியாதா? 10 மணிக்கு எதுக்காக கதவை தட்டணும்? சரி விடு, நான் போய் கதவை திறக்கிறேன் என்று அவளது கணவன் அருண் கூறியதும், வேண்டாங்க, உன்னால எழுந்து வந்து கதவை கூட திறக்க முடியாதா என்று உங்க அம்மா அதுக்கு வேற திட்டுவாங்க. எனக்கு எதுக்கு இந்த வம்பு, நானே போய் கதவை திறந்து என்னன்னு கேட்கிறேன் என்று கதவை திறக்க, காலையில உன்னை மாவரைத்து வைக்க சொன்னேனே, மாவாட்டி வச்சியா என்று கேட்டதும் தேவி, நீங்க தானே காலையில பூரி போடலாம்னு சொன்னீங்க என்று கூறியதும், இல்ல இல்ல, எனக்கு நாளைக்கு காலையில இட்லியும் தோசையும் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, நீ முதல்ல கிச்சனுக்கு போய் மாவாட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிரு என்று கூறியதும் அவளது கணவன் அருண், அம்மா இப்பதான் அவ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அசந்து படுக்க வந்தா, இந்த நேரத்துல போய் அவளை மாவாட்டி வைக்க சொல்றியே, வேற என்னடா பண்ண? சின்ன பசங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? பூரி எல்லாம் என்ன பலகாரண்டா, குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது, இட்லி தோசை தான் நல்லது. அம்மாடி நீ போய் மாவாட்டி வச்சிருமா, உனக்கு ஒத்தாசைக்கு கல்பனாவை கூப்பிட்டுக்கோ என்றாள். அவள் அங்கிருந்து சென்ற பின்பு தேவி தன் கணவன் அருணை முறைத்து பார்க்க அருணுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் முழி பிதுங்கி நின்றார்.
அந்நேரம் சமையலறையில் ஆட்டுக்கல்லில் ஆட்டும் சத்தம் கேட்கவே இளைய மருமகள் கல்பனா மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். அக்கா, என்ன இந்த நேரத்துல மாவாட்டுறீங்க? ஏன் இந்த வேலையெல்லாம் காலையில செய்யக்கூடாதா என்று கேட்டதும், நீ வேற, தூக்கத்துல இருந்த என்ன கதவை தட்டி மாவாட்டி வச்சுட்டு போக சொன்னதே உன்னோட மாமியார் தான். ஐயையோ, இனிமே இந்த தொல்லை வேற இருக்கா? இப்பதான் என் புருஷன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தேன். இங்க பாருங்க, ஒண்ணு நீங்க மாறுங்க, இல்ல உங்க அம்மாவை மாத்துங்க. உங்க அம்மாவோட நடவடிக்கை எல்லாம் இப்படியே போய்கிட்டு இருந்தா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா நான் உங்களை விவாகரத்து செஞ்சிருவேன். என்னால இதுக்கு மேல இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு இந்த வீட்டுல உங்களோட குடும்பம் நடத்த முடியாதுன்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டேன். என்னடி என்ன சொல்ற என்று தேவி கேட்டதும், வேற என்னக்கா பண்ண சொல்றீங்க? எனக்கும் அவங்களோட நிலைமையை பார்க்கும்போது பாவமா தான் இருக்கு. அதுக்காக எத்தனை நாள் தான் இந்த கஷ்டத்தை பொறுத்துக்க முடியும்? எப்ப பாரு நாம என்ன சொன்னாலும் நீ சொல்லறத எங்க அம்மா கிட்ட போய் சொன்னா எங்க அம்மா நீ சொல்லி கொடுத்துதான் நான் பேசுறதா நினைப்பாங்க. இதனால தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும்னு சொல்றாங்க. ஆனா இந்த வீட்டுல நம்ம படுற கஷ்டத்தையும் அவங்க அம்மா புரிஞ்சுக்கணும் தானே. காலையில இருந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு ஆந்து சோர்ந்து படுக்க போனா அந்த நேரத்திலையும் கதவை தட்டி இந்த வேலையை செய்யி அந்த வேலையை செய்யின்னு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா எப்படிக்கா? கணவன் மனைவிக்கு என்று கடவுளே கொடுத்த நேரம்தான் இரவு நேரம். அப்ப கூட ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருந்தா நாமளும் மனுஷி தானே, நமக்கும் ஆசை இருக்காதா? கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசுவதற்கு கூட இங்கு சுதந்திரம் இல்லைனா பிறகு எதற்கு திருமணம்? இதையெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறாத இவங்க பசங்களுக்கு திருமணம் எதுக்கு செய்து வைக்கணும்? இவர்களும் ஒரு காலத்துல மருமகளா இருந்து மாமியாரா மாறினவங்க தானே, இவங்களுக்கும் நம்ம கஷ்டம் புரியாதா என்ன என்று இரண்டு மருமகள்களும் தங்களின் ஆதங்கத்தை ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருந்தனர். மறுநாள் காலை வீட்டிற்கு வெளியே சாய்வு நாற்காலியில் அமர்ந்தபடி செய்தித்தாளை புரட்டி கொண்டிருந்த தந்தை பாண்டியை பார்த்து மூத்த மகன் அருண் மற்றும் இளைய மகன் பாரதி இருவரும், அப்பா, அம்மாவிடம் நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா? என்னடா இப்ப என்ன நடந்து போச்சுன்னு காலங்காத்தால பஞ்சாயத்தை கூட்டுறீங்க என்று தந்தை பாண்டி கேட்டதும் உடனே இளையவன் பாரதி, அப்பா, நேத்து என் பொண்டாட்டி ஒரே வார்த்தையில சொல்லிட்டா, உங்க அம்மா அவங்க குணத்தை மாத்திக்கிறலேனா அவ என்ன கண்டிப்பா ஒரு நாள் விவாகரத்து செய்ய போறதா சொல்றா. இத்தனை நாள் எதுவும் பேசாம பொறுமையா இருந்தா, இப்ப அவ நேத்து பேசுனதுல இருந்து எனக்கு தூக்கமே போச்சுப்பா. அதை கேட்ட மூத்த மகன் அருண், வேற என்னடா பேசுவாங்க, என்ன இருந்தாலும் அவங்களும் மனுஷங்க தானே, நடு ராத்திரின்னு கூட பார்க்காம கதவை தட்டி வேலை கொடுத்தா எந்த பொண்ணுதான் பொறுமையா இருப்பா? பொண்ணோட பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு இல்லையா? நம்ம அம்மா 24 மணி நேரமும் ஏதாவது வேலை கொடுத்து பம்பரமா அவங்கள சுழட்டுறாங்க. அம்மாவும் ஒரு மருமகளா இருந்து மாமியாராக ஆனவங்க தானே, ஒரு மருமகளோட கஷ்டத்தை அம்மாவுக்கு சொல்லிதான் புரிய வைக்கணுமா என்ன?
ஆனா அம்மாவோட நிலைமை இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நாம தான் கஷ்டப்படணும். இன்னும் எத்தனை நாள் தான் குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம மனைவி மாற பொறுத்து போக சொல்லி இன்னும் எத்தனை நாள் தான் ஒரே டயலாக்க பேசி சமாளிக்க முடியும்னு நீ நினைக்கிற? இவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை அம்மா கிட்ட சொல்லவும் முடியல. அதையும் மீறி அம்மாவுக்கு பரிந்து பேசுனா அம்மாவை விட்டு கொடுக்காம பேசுறியான்னு அவங்க நம்ம கிட்ட சண்டைக்கு வராங்க. யாருக்கு பரிஞ்சு பேசுறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்காதா என்று கூறியதும் மாமனார் பாண்டி, உங்க அம்மாவை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்டா. உங்க அம்மாவை சமாளிக்க ஒரே ஒரு ஆளால மட்டும்தான் முடியும். யாருப்பா? வேற யாரு? மாமியாருக்கு சரியான பதிலடி கொடுக்கணும்னா அது இன்னொரு மாமியாரால மட்டும்தானே முடியும். அப்பா, நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஆமாடா, நான் எங்க அம்மா, அதாவது உங்க பாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்னு முடிவு செஞ்சிருக்கேன். எங்க அம்மா தான் உங்க அம்மாவுக்கு சரியான ஆளு என்றார் பாண்டி. மறுநாளே மாமனார் பாண்டி தன் மனைவி மரகதத்தை பார்த்து, கொஞ்ச நேரத்துக்கு முன்புதான் அண்ணா ஃபோன் பண்ணியிருந்தாரு என்றதும் மரகதம், என்ன எந்த நாளும் இல்லாத திருநாளா இன்னைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க என்று கேட்டதும் பாண்டி, அண்ணனும் அண்ணியும் திருப்பதி தரிசனத்திற்கு போவதா முடிவு செஞ்சிருக்காங்க போல, அதனால ஒரு வாரத்திற்கு மட்டும் அம்மாவை நம்ம வீட்டுல வச்சு பாத்துக்க முடியுமான்னு கேட்டாங்க என்று கூறியதும் மரகதம், உங்க அம்மாவை என்னால சமாளிக்க முடியாது, உங்க அண்ணங்கிட்ட அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிருங்க என்றதும் அதை கேட்ட பாண்டி, எனக்கு ஏதோ அரசாங்க உத்தியோகம் கிடைச்சதால நான் உன்னை அழைச்சிட்டு பட்டணத்துக்கு வந்துட்டேன். அம்மாவால வயசான காலத்துல அங்கேயும் இங்கேயும் அலைய முடியாத ஒரே காரணத்துக்காக தான் அண்ணனே அவங்கள வச்சு பார்த்துக்கிறதா சொல்லிட்டான். இப்போ ஒரு வாரத்துக்கு மட்டும் அம்மாவை நம்ம வீட்டுல வச்சு பார்த்துக்க முடியலேன்னு நாம சொன்னா எங்க அண்ணி என்ன நினைப்பாங்க? இத்தனை வருஷமா நாம வச்சு பார்த்தோம், ஆனா ஒரு வாரம் உங்க தம்பி வீட்டுல உங்க அம்மா தங்குவதற்கு இப்படி கணக்கு பாக்குறாங்களே என்று ஏதாவது தப்பா முடிவெடுத்துட்டா என்ன செய்யறது? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஒருவேளை நாம முடியாதுன்னு சொல்லிட்டா நீதான் பார்க்கணும்னு நம்ம தலையில கட்டிட்டா நாம என்ன செய்யறது என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்ட மரகதம், சரி சரி, நீங்க உடனே போய் உங்க அம்மாவை அழைச்சிட்டு வாங்க. ஆனா ஒண்ணுங்க, உங்க அம்மாவை கூப்பிட நான் வரமாட்டேன், நீங்க மட்டும் போய் உங்க அம்மாவை அழைச்சிட்டு வாங்க என்றாள். உடனே மாமனார் பாண்டி தன் இரண்டு மகன்களையும் தன்னுடன் அழைத்து கொண்டு தன் தாயை பார்க்க தன் சொந்த ஊருக்கு காரில் கிளம்பிச் சென்றார். மறுநாள் காலை விடிந்ததும் வாசலில் காரின் ஹாரன் சத்தம் கேட்டதும் ஓடிச் சென்று கதவை திறந்தாள் மூத்த மருமகள் தேவி. காரில் இருந்து ஒரு சிறிய கட்டை பையுடன் வீட்டிற்குள் நுழைந்த மரகதத்தின் மாமியார் ராக்கம்மாள் தன் மருமகள் மரகதத்தை மேலும் கீழுமாக ஓரக்கண்ணால் அளவெடுத்து விட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள். அங்கே தன் மருமகள் மரகதத்தை பார்த்து, என்ன மரகதம், நான் வந்ததுல இருந்து நீ எதுவும் பேசாம அமைதியா இருக்கியே, ஒருவேளை நான் இந்த வீட்டுக்கு வந்தது உனக்கு பிடிக்கலையா என்று கேட்டாள். ஐயையோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப நாளுக்கு பிறகு நீங்க வந்திருக்கீங்க இல்லையா, அந்த சந்தோஷத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம வாயடைச்சு போய் நிற்கிறேன் என்று மரகதம் கூறியதும் மாமியார் ராக்கம்மாள், நுனி நாக்குல நீ தேனை தடவி பேசினா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? நீ எந்த நேரத்துல எப்படி பேசுவ என்று எனக்கு நல்லா தெரியும். எனக்கு கார்ல வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. முதல்ல நான் குளிக்கணும். மரகதம், எனக்கு சூடா சுடுதண்ணி போட்டு என் ரூம்ல எடுத்து வை. நான் குளிச்சுட்டு வேற உடை மாத்திட்டு வரேன் என்றாள். அதை கேட்டதும் மரகதம் அங்கே நின்று கொண்டிருந்த தன் இரண்டு மருமகள்களையும் பார்த்து, அத்தை சொன்னது உங்களுக்கு காதுல விழலையா? இன்னும் என்ன மசமசன்னு இங்கேயே அவங்க வாயை பார்த்துட்டு நிக்கிறீங்க? முதல்ல போய் அவங்க குளிக்க சுடுதண்ணி போட்டு கொண்டு வாங்க என்று கூறியதை பார்த்த ராக்கம்மாள், மரகதம் என்ன செய்யற? நான் சுடுதண்ணி போட்டு கொண்டு வர சொன்னது உன்னதான். உன்கிட்ட வேலை சொன்னா நீ உன் மருமகளை வேலை ஏவுற? ஏன் எனக்கே அவங்க கிட்ட நேரடியா இதை சொல்ல தெரியாதா? நான் என்ன வேலை சொன்னாலும் அதை கேட்க வேண்டியதுதான் உன்னோட கடமை. நான் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் சொல்லுற எல்லா வேலையையும் நீ தான் செய்யணும். போ, முதல்ல எனக்கு சுடுதண்ணி போட்டு கொண்டு வா என்று கூறியதும் மாமனார் பாண்டி தன் இரண்டு மகன்களையும் பார்க்க மூவரும் தங்களுக்குள் சரியான போட்டி என்று ஒரு சிறு புன்னகை புரிந்தனர். அதை பார்த்த மரகதத்திற்கு வயிறு பற்றி எரிந்தது. மறுநாள் மரகதத்தின் மாமியார் ராக்கம்மாள் காலை 5 மணிக்கு எல்லாம் எழுந்து எழுத்து கூட்டி செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தாள். அந்நேரம் அங்கே வந்த அவளது மகன் பாண்டி, என்னம்மா என்ன பண்றீங்க என்று கேட்டதும், ஆமாப்பா, நாட்டு நடப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதான் எழுத்து கூட்டி படிச்சுட்டு இருக்கேன். அந்நேரம் அங்கே வந்த மரகதத்தை பார்த்த ராக்கம்மாள், பொழுது விடிஞ்சு இவ்வளவு நேரமாச்சு, வீட்டு வாசலை கூட்டி பெருக்கி கோலம் போடணும்னு உனக்கு தெரியாதா மரகதம் என்று கேட்டதும் மரகதம், மண் தரையா இருந்தா சாணி தெளிச்சு கோலம் போட்டு பூசணி பூ வைக்கலாம். ஆனா சிட்டில அந்த பழக்கமெல்லாம் கிடையாது. வீட்டை சுற்றி கல்லு புதைச்சிருக்கோம். எங்க வீடை கூட்டி தண்ணீர் தெளிச்சு கோலம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓஹோ, சிட்டிக்கு வந்ததுனால பட்டிக்காட்டு வாழ்க்கைய மறந்துட்ட போல. ஆனா எனக்கு எப்பவுமே பட்டிக்காட்டு வாழ்க்கை தான் பிடிக்கும். நான் இங்க இருக்கிற வரைக்கும் என் சொல் பேச்சு கேட்டு வீட்டை கூட்டி தண்ணி தெளிச்சு கோலம் போடு. இந்தா, இது என்னோட பழைய துணி, ரொம்ப அழுக்கா இருக்கு, இதையெல்லாம் கல்லுல போட்டு துவைச்சிரு என்று கூறியதும் அந்நேரம் அங்கே அவளை கடந்து சென்ற இளைய மருமகள் கல்பனாவை பார்த்து மாமியார் மரகதம், கல்பனா இந்தாம்மா, இது எங்க அத்தையோட சேலை. இதை எப்போதும் போல துவைச்சு வெயில்ல நல்லா காய போட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சிரு. அப்புறம் வீட்டுக்கு வெளியில கொஞ்சம் கூட்டி சுத்தம் பண்ணிருமா என்று கூறியதும் அதனை கவனித்த மரகதத்தின் மாமியார் ராக்கம்மாள், என்ன மரகதம், நீயும் மாமியார் தானே, என்கிட்ட சொல்லாம சொல்லி காட்டுறியா? நான் கூட்டி சுத்தம் பண்ண சொன்னது ஒன்னதான், ஓ மருமகளை இல்ல. முதல்ல இதை பிடி என்று விளக்கமாறை அவள் கையில் கொண்டு வந்து கொடுத்தாள். அது மட்டுமல்ல, என்னோட சேலையையும் நீதான் நல்லா துவைச்சு வெயில காய போட்டு மடிச்சு எடுத்து வைக்கணும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். ராக்கம்மாள் அங்கிருந்து சென்ற பின்பு மரகதம் தன் கணவன் பாண்டியை பார்த்து, உங்க அம்மா வந்ததுல இருந்து என்ன ஒரு வேலைக்காரி மாதிரி என் மருமகள் முன்னாடி வேலை வாங்குறாங்க. நீங்க எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கிறீங்க. உங்க அம்மா வந்ததுல இருந்து என்ன நீங்க மறந்துட்டீங்க. உங்களுக்கு என் மேல பாசமே இல்லையா? நான் என்ன உங்க அம்மாவோட வேலைக்காரியா என்று கேட்டதும் மாமனார் பாண்டி, ஏன் நீ உன் மருமகளை வேலை வாங்கினதே இல்லையா? இந்த சின்ன வேலையை கூட உன்னால செய்ய முடியாதா? நீ உன் மருமகளை வேலை வாங்கும்போது எங்க அம்மா மட்டும் அவங்க மருமகளை வேலை வாங்க கூடாதா? அது மட்டும் இல்ல, நீ அடிக்கடி ஒன்னு சொல்லுவியே, இது மாமியார் மருமக சமாச்சாரம், இதுல நான் எதுக்கு தேவையில்லாம மூக்க நுழைக்கணும்? நீ அந்த விளக்கமாறை எடுத்து வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணு என்று நைசாக சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்றான். நடைப்பயணம் சென்றிருந்த மரகதத்தின் இரண்டு மகன்களும் கையில் விளக்கமாறுடன் தன் தாய் தரையை கூட்டி பெருக்குவதை பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கி போயிருந்தனர். மகன் பாரதி, என்னடா இன்னைக்கு என்ன புதுசா வானத்துல இப்படி மின்னல் விட்டுதேன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதோட அர்த்தம் இப்பதானே புரியுது. ஆனா அம்மா இந்த வேலையெல்லாம் செய்யற ஆளே இல்லையே என்று மூத்த மகன் கேட்க, அம்மாவோட மாமியார் சொன்னா செஞ்சுதானே ஆகணும். அப்படின்னா இது எல்லாம் நம்ம பாட்டியோட வேலைதான். என்னம்மா புதுசா வீட்டையெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணற போல என்று இளைய மகன் பாரதி கேட்க, ஏண்டா இதுக்கு முன்பு நான் வீடை கூட்டி சுத்தம் பண்ணி நீங்க பார்த்ததே இல்லையா என்று கேட்டதும் மூத்த மகன் அருண், டேய் உனக்கு இன்னுமா புரியல, எல்லாம் அவங்க மாமியார் வேலை என்று கூறியதும் கோபமான மரகதம், வீட்டுக்குள்ள போறீங்களா இல்லையா என்று கடிந்து கொண்டார். மரகதத்தின் மாமியார் ராக்கம்மாள் வீட்டிற்கு வந்த பிறகு மருமகள்கள் தேவி மற்றும் கல்பனா இருவருக்கும் தன் கணவன் மற்றும் குழந்தைகளுடன் செலவிடுவதற்கான போதுமான நேரம் அவர்களுக்கு கிடைக்கத் தொடங்கியது. அதனால் அன்று காலை அண்ணன் தம்பி இருவரும் தன் குடும்பத்துடன் சினிமாவிற்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தனர். அதை பார்த்த மாமியார் மரகதம், எல்லாரும் எங்கே கிளம்பிட்டீங்க? அம்மா, நாங்க சினிமாவுக்கு போய் பல வருஷம் ஆச்சு, அதான் ஃபேமிலியோட சினிமாவுக்கு போகலாம்னு முடிவு செஞ்சிருக்கோம். அதை கேட்டதும் மரகதம், ஐயையோ எனக்கு தலையெல்லாம் ரொம்ப வலிக்குதுடா, இந்த மூட்டு வலி வேற, ஒரு அடி கூட என்னால எடுத்து வைக்க முடியல, எனக்கு கொஞ்சம் மருந்து தடவி காலை பிடிச்சு விடணும், அதனால நீங்க ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போயிட்டு வாங்க, தேவியும் கல்பனாவும் எனக்கு கொஞ்சம் உதவியா வீட்டுல ஒத்தாசையா இருக்கட்டும் என்று கூறியவுடன் பாரதி, அம்மா நான் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டேன் என்று கூறியதும் மாமியார் மரகதம், டிக்கெட் புக் பண்ணா என்னடா, கேன்சல் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, இந்த அம்மாவை விட உங்களுக்கு சினிமா தான் ரொம்ப முக்கியமா? என்ன இப்படி இந்த ஒரு சூழ்நிலையில தனியா விட்டுட்டு போனா உங்களால நிம்மதியா சினிமா பார்க்க முடியுமா என்ன என்று கேட்டதும் இளைய மருமகள் கல்பனா மூத்தவள் தேவியை பார்த்து, அக்கா நாம சினிமாவுக்கு போறது நமக்கு கூட பிரச்சனை இல்லை, ஆனா நம்ம மாமியாருக்கு தான் பிரச்சனை. வேலியில போற ஓனாய வேஷ்டிக்குள்ள போட்ட கதை மாதிரி இல்லை இது இருக்கு. இதுக்கு தான் எதுவும் சொல்லாம போகலாம்னு நான் சொன்னேன். கேட்டாதானே சினிமாவுக்கு போறதுன்னு சொன்னதுமே தலைவலி வந்துருச்சு. இன்னும் என்னென்ன வழி வரப்போகுதோ தெரியல. எப்பவும் போல சமையல் கட்டுல நம்ம வேலையை செய்ய வேண்டியதுதான். என்ன பண்ண, நாம தான் மரகதத்தோட மருமகள்களாச்சே. இந்த வீட்டுல மரகதத்தோட பேச்ச மீற முடியுமா என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டிருக்க அந்நேரம் அங்கே வந்த மரகதத்தின் மாமியார் ராக்கம்மாள், என்ன அண்ணனும் தம்பியும் எங்கேயோ கிளம்பிட்டீங்க போல. பாட்டி, நாங்க சினிமாவுக்கு போறோம். சினிமாவா? எந்த சினிமா? இப்போ புதுசா அந்த படம் வந்திருக்கு. யாரு ஹீரோ தெரியுமா? ஓஹோ, அந்த ஹீரோவா? எனக்கு அவரை ரொம்ப பிடிக்குமே. அவர் படம் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கும்னு என் ஃப்ரெண்டு சொல்லுவா. நானும் உங்க கூட சினிமாவுக்கு கிளம்பி வரேன்டா. ஒரு 2 நிமிஷம் நான் போய் ரெடியாகி விட்டு வந்துடுறேன் என்று கூறியவுடன் அதனை கவனித்த மாமியார் மரகதம், அத்தை நீங்களும் அவங்க கூட சினிமாவுக்கு போறீங்களா? ஆமா. ஏன் இந்த வயசுல நான் சினிமா பார்க்க கூடாதா? அதுக்கில்ல, நானும் உங்க கூட கிளம்பி வரேன். எதுக்கு? உங்களுக்கு ஒரு கம்பெனியா இருக்கும் பாருங்க. ஆமா, என் புருஷனே என்னை விட்டு போயிட்டாரு. அவர் போனதை பத்தியே நான் கவலைப்படலை. நீ வந்துதான் எனக்கு கம்பெனி கொடுக்க போறியா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீ வீட்டில இருந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வை. திரும்பி வரும்போது நாங்க சாப்பிடணும் இல்லையா? வீட்டுக்கு வந்தா சாப்பாடு தயாரா இருக்கணும். வாய்க்கு ருசியா சமைச்சு வை என்று சொன்னதும் மரகதம் எதுவும் பேசாமல் மௌனமானாள். பின்பு தேவி மற்றும் கல்பனா இருவரும் ராக்கம்மாள் பாட்டியை தங்களுடன் அழைத்து கொண்டு சினிமாவிற்கு சென்றனர். வீட்டிற்கு திரும்பியதும் அங்கே மரகதம் அவர்களுக்கு தேவையான உணவை சமைத்து தட்டில் பரிமாறினாள். அன்று இரவு மரகதம் தன் அறையில் உறங்கிக் கொண்டிருக்க அந்நேரம் ராக்கம்மாள் கதவை தட்டும் சத்தம் கேட்டதும் கண்ணை கசக்கிக் கொண்டு எழுந்த மரகதம் தன் அருகில் படுத்து உறங்கிய தன் கணவன் பாண்டியை பலமுறை எழுப்ப முயற்சி செய்தும் அவன் உறங்குவது போல நாடகமாடவே பின்பு வேறு வழியின்றி மரகதம் கதவை திறந்ததும் அங்கே நின்று கொண்டிருந்த அவளின் மாமியார் ராக்கம்மாளை பார்த்து, என்ன என்ன வேணும்? எனக்கு சினிமாவுக்கு போனது பிடிக்கல போல மரகதம். அங்கே ஃபுல்லா ஏசி போட்டிருந்ததா, அந்த ஏசி காத்து எனக்கு சேரல. மூக்கெல்லாம் அடைச்சிக்கிச்சு, கை காலெல்லாம் ஒரே வலி. எனக்கு கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விடணும், அதனால நீ கொஞ்சம் ரூமுக்கு வா என்று கூறியவுடன் மரகதம் தன் மாமியாரின் அறைக்கு சென்றாள். அங்கே ராக்கம்மாள் இரவு முழுவதும் வேலை மாற்றி வேலை கொடுத்து கொண்டிருக்க மரகதத்தின் தூக்கம் அன்று கெட்டு போனது. மறுநாள் காலை விடிந்ததும் தன் அறைக்கு சென்ற மரகதம் தன் கணவன் பாண்டியை பார்த்து, என்னங்க நேத்து என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது? நீ சொன்னாதானே எனக்கு தெரியும் என்று கூற உடனே மரகதம், நேத்து நைட்டு உங்க அம்மா நம்ம ரூம் கதவை தட்டி என்ன அவங்க ரூமுக்கு வர சொன்னாங்க. நானும் அவங்க ரூமுக்கு போனேன். இரவு முழுக்க வேலை மாத்து வேலை கொடுத்து என்னை ரொம்ப பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. இந்த வயசான காலத்துல சினிமாவுக்கு என்ன அவசியம்? ஏசி காத்து பிடிக்காதுன்னா முன்கூட்டியே தெரியும் தானே. பேசாம வீட்டுல ஒரு மூலையில உட்கார வேண்டியது தானே. தேவையில்லாம அவங்க கூட சினிமாவுக்கு போயிட்டு வந்து என் தூக்கத்தை கெடுத்ததுதான் மிச்சம். இது எல்லாம் உங்க அம்மா கிட்ட நீங்க கேட்க மாட்டீங்களா என்று மரகதம் கேட்டதும் கணவன் பாண்டி, நீ எத்தனையோ முறை தூங்குற உன் மருமகளை கதவை தட்டி எழுப்பி வேலை கொடுத்ததே இல்லையா? என்னைக்காவது அந்த பொண்ணுங்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லி இருப்பாங்களா? அவங்களே செய்யும் போது எங்க அம்மா ஒரே ஒரு முறை உன் கதவை தட்டி ஒரே ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கு போய் இப்படி அழுத்துக்கிறியே. வயசான காலத்துல அவங்களுக்கு வேண்டிய உதவிய நீ தானே செய்யணும், நீ தானே அவங்க மருமக என்று கூறியதும் கோபமான மரகதம், இங்க பாருங்க, இதுக்கு மேல என்னால உங்க அம்மாவை சகிச்சுக்க முடியாது. முதல்ல உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் உங்க அண்ணன் வீட்டுல விடுங்க. என்னது, எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் எங்க அண்ணன் வீட்டுல விடணுமா? ஏன், எங்க அம்மாவுக்கு எங்க அண்ணி மட்டும்தான் மருமகளா? நீ இல்ல? எங்க அம்மாவை பார்க்க வேண்டியது உன்னோட கடமையும் தான். இத்தனை வருஷமா எந்த ஒரு குறையும் சொல்லாம எங்க அண்ணி தானே எங்க அம்மாவை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா எங்க அம்மா வந்து 4 நாள் கூட முழுசா இன்னும் ஆகல. அதுக்குள்ள எங்க அம்மா மேல எவ்வளவு புகார் வைக்கிற? நீ சொன்னா அவங்கள கூட்டிட்டு வரணும், நீ சொன்னா கொண்டு போய் அங்க விடணும். நீ சொன்னா வர்றதுக்கும் போனா போறதுக்கும் அவங்க என்ன கிரிக்கெட் பாலா உன் இஷ்டத்துக்கு தூக்கி எறிஞ்சு விளையாட? அவங்க எப்போ இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு செய்யறாங்களோ அப்பதான் என்னால அவங்கள கொண்டு போய் எங்க அண்ணன் வீட்டுல விட முடியும். நீ சொன்னதுக்காக எல்லாம் எங்க அம்மாவை எங்க அண்ணன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக என்னால முடியாது. கையில் இருந்த செய்தித்தாளை தரையில் தூக்கி வீசி எறிந்துவிட்டு கோபமாக அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். பின்பு சோஃபாவில் வந்து அமர்ந்த மரகதம் தலையில் கை வைத்தபடி தன் 2 மகன்களையும் பார்த்து, டேய் அருண், பாரதி, நீங்க 2 பேரும் அப்பா கிட்ட எப்படியாவது சொல்லி உங்க பாட்டியை அவங்க அண்ணன் வீட்டுக்கு கொண்டு போய் விட சொல்லுடா. என்னால அவங்கள இதுக்கு மேல சகிச்சுக்க முடியல. ஒவ்வொரு நாளும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு என் கையெல்லாம் நோகுது என்று கூறியதும் இளைய மகன் பாரதி, என்னம்மா ஒரு வாரத்துக்கே உன் மாமியார சகிச்சுக்க முடியலேன்னு சொல்ற. ஆனா இத்தனை வருஷமா எங்க பொண்டாட்டி உன் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாம உன்னை சகிச்சுக்கிட்டு இந்த வீட்டுல இல்லையா? அப்படி நீயும் உன் மாமியார சகிச்சுக்கிட்டு இந்த வீட்டுல இருக்க வேண்டியது தானே என்று கேட்டதும், என்னடா என்ன பேசுற, நானும் என் மாமியார் ஒன்னா என்று கோபமாக கேட்க அவள் பேசிய வார்த்தைகளை காதில் வாங்கி கொண்ட கணவன் பாண்டி, ஏன் நீயும் ஒரு மாமியார் தான், எங்க அம்மாவும் ஒரு மாமியார் தான். நீ மட்டும் உன் மாமியார சகிச்சுக்கிட்டு வாழ முடியாது, ஆனா உன் மருமக மட்டும் அவங்க மாமியார சகிச்சுக்கிட்டு வாழணுமா? நீ மட்டும் உன் மருமகளுக்கு ஒத்தாசை செய்யக்கூடாது, ஆனா எங்க அம்மா மட்டும் உனக்கு ஒத்தாசை செய்யணுமா? நம்ம மருமகள்கள் 2 பேரும் தங்கமான பொண்ணுங்க. எத்தனை பேர் வீட்டுல மருமகள் கொடுமை என எத்தனை செய்தித்தாள்களை நாம படிச்சிருப்போம். ஆனா ஒரு நாள் கூட உன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை அவங்க பேசியிருப்பாங்களா? கணவன் மனைவிக்கான கடவுளா கொடுக்கப்பட்ட நேரம்தான் இரவு. நீயும் கல்யாணம் செஞ்சு வந்தவ தானே, எல்லாம் தெரிஞ்ச நீயே நடு ராத்திரின்னு கூட பார்க்காம கதவை தட்டி எத்தனை முறை அவர்களை எழுப்பி வேலை செய்ய சொல்லியிருப்ப. அப்படி இருக்கும்போது எங்க அம்மா ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு அவங்க காலை பிடிக்க சொன்னது மட்டும் தப்பா?
எங்க அம்மாவும் நீயும் ஒண்ணு இல்லைன்னு சொல்றியே, எங்க அம்மா தான் உன்னை கல்யாணம் பண்ணி புகுந்த வீட்டுக்கு வந்ததும் மத்தவங்க பேச்சு கேட்டு உன்னை கொடுமை செஞ்சாங்க. நீயாவது உன்னோட மருமகளை உன் பொண்ணு மாதிரி பாத்துக்கணும் இல்லையா? ஆனா நீ என்ன அப்படியா இருக்க? பசங்களை கல்யாணம் செஞ்சு மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அடுத்த நிமிஷமே தானும் மாமியாருங்கிற கிரீடத்தை தலையில தூக்கி வச்சுக்கிட்ட. இதனால ஒரு ஆம்பளை படுற கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியுமா? பாவம் ரெண்டு பசங்களும் உனக்கு பரிஞ்சு பேசுறதா இல்ல மனைவிமாருக்கு பரிஞ்சு பேசுறதா என்று தெரியாம எத்தனை முறை அமைதியா இருந்திருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது என்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். ஆனா அதை ஒரு மாமியாரா நீ புரிஞ்சுக்கிறலையே. இங்க பாரு, நீ எப்போ உன்னோட மருமகளை மகளா நினைக்க தொடங்குறியோ அப்பதான் என்னோட அம்மாவை நான் எங்க அண்ணன் வீட்டுல கொண்டு போய் விடுவேன். அது வரைக்கும் எங்க அம்மா இந்த வீட்டுல தான் இருப்பாங்க. உன்னால எங்க அம்மாவை சகிச்சுக்கிட்டு இந்த வீட்டுல இருக்க முடிஞ்சா இரு, இல்ல உன் பெட்டி படுக்கையை எடுத்துட்டு வீட்டை விட்டு கிளம்பு என்று கூறியதும் மரகதத்தின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. திருமணம் முடிந்து புகுந்த வீட்டிற்கு சென்றபோது தன் மாமியாரால் கொடுமையை அனுபவித்த மரகதம் தான் ஒரு பெண் என்பதை மறந்து தன் மகன்களுக்கு திருமணம் செய்து வைத்த பிறகு தானும் ஒரு மாமியார்தான் என்ற உணர்ச்சியில் தன் மருமகள்களை கொடுமை செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை தன் மாமியாரின் வருகை மூலம் அவள் புரிந்து கொண்டாள். பின்பு குற்ற உணர்ச்சியில் மரகதம் தன் இரண்டு மருமகள்களையும் அழைத்து, எனக்கு திருமணமாகி நானும் புகுந்த வீட்டிற்கு போகும்போது எல்லா பெண்களைப் போலதான் பல கனவுகளோட என் மாமியார் வீட்டு வாசப்படியை நான் மிதிச்சேன். ஆனா ஒவ்வொரு நாளும் என் மாமியாரோட கொடுமையை என்னால தாங்கிக்க முடியல. அதனால நான் ஒரு மாமியார் ஆகும்போது எனக்கு வர மருமகளை மருமகளா இல்லை, என்னோட மகளாதான் பார்க்கணும்னு அன்னைக்கு நான் முடிவு செஞ்சேன். ஆனா அதுவே நான் ஒரு மாமியார் என்ற இடத்துக்கு வரும்போது எல்லா மாமியாரை போல நானும் உங்களை கொடுமை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது எவ்வளவு பெரிய தவறு என்பது என் மாமியார் இந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் எனக்கு புரிஞ்சுது. என் மாமியார் எனக்கு செய்த கொடுமையை என் மருமகளாகிய உங்களுக்கு செய்ய எனக்கு விருப்பமில்லை. இனிமேல நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் உங்க விருப்பப்படி வேலை செய்யலாம். உங்களுடைய சுதந்திரத்திற்கு நான் என்றும் குறுக்க நிற்க மாட்டேன் என்றாள். அதனை கவனித்த இளைய மருமகள் கல்பனா தன் மாமனார் பாண்டியை பார்த்து, மாமா, அத்தை பேசியது எல்லாம் உண்மைதானா? இதை நாங்க நம்பலாமா என்று கேட்டதும் மாமனார் பாண்டி, ஒரு வாரம் உங்க அத்தைக்கு டைம் கொடுத்து பார்ப்போம். ஒருவேளை வேதாள முருங்கை மரம் ஏறினா பாடம் புகட்ட அவளுக்கு அவள் மாமியார் போதும் என்று கூறியதும் மருமகள்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து புன்னகை செய்து தங்களின் மறுவாழ்க்கையை நினைத்து சிரித்தனர். மாமியாரால் துன்பப்படுகின்ற ஒவ்வொரு பெண்ணும் தனக்கு வருகின்ற மருமகளை மருமகளாக அல்ல மகளாகவே நினைப்பேன் என்று பல நேரம் பலரும் கூறுவதை நாம் கேட்டிருக்க கூடும். ஆனால் எத்தனை பேர் அதை கடைபிடிக்கின்றனர் என்பதை விரல் விட்டு நாம் எண்ணிவிடலாம். ஏன், ஒவ்வொரு பெண்ணும் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்த அடுத்த நொடியே மாமியார் என்ற கிரீடத்தை தலையில் தூக்கி வைத்துக் கொள்கின்றனர். ஆனால் ஒவ்வொரு மாமியார் மருமகளுக்கு இடையே நடக்கும் பிரச்சனை என்பது மிகப்பெரிய மன அழுத்தத்தை உண்டு செய்வது தன் ஆண் பிள்ளைகளுக்கு தான் என்று பல தாய்மார்கள் பல நேரங்களில் மறந்து விடுகின்றனர். தன் மனைவிக்கு சாதகமாக பேசும்போது தன் தாயின் கோபத்தை ஒரு ஆண் சம்பாதித்துக் கொள்கிறான். தன் தாய்க்கு சாதகமாக பேசினால் தன் மனைவியின் கோபத்தை ஒரு ஆண் சம்பாதித்துக் கொள்கிறான். இப்படி இருக்க யாருக்கு சாதகமாக பேசுவது என்று தெரியாமல் பல நேரங்களில் பல ஆண்கள் மௌனமாக இருப்பதை நாம் பார்த்திருக்கக்கூடும். எப்போது மாமியார் என்ற கிரீடத்தை தூக்கி எறிந்துவிட்டு தானும் ஒரு பெண்தான் என்று நினைத்து வீட்டிற்கு வந்த மருமகளை தனது மகளாக நினைத்து பழகுகின்ற ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் எழுகின்றதோ அன்றைக்குதான் மாமியார் மருமகள் சண்டை என்பது ஒழியும். இந்த கதையில் மரகதத்தின் மனதை மாற்ற மாமனார் பாண்டி எடுத்த அதிரடி முடிவு சரியா தவறா? மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.